அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தெரிந்து கொள்வோம் பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது நம்முடைய முன்னோர்கள் நமக்காக சொல்லிவிட்ட பழமொழியிலிருந்து ஒன்றை பார்க்கலாம். கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன பழமொழி. இது ஏன் சொன்னாங்க, எதுக்காக சொன்னாங்க அப்படின்ற காரணத்தை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முற்காலத்தில் ஊரில் கோயில் கோபுரத்தை விட உயரமாக எந்த கட்டிடமும் இருக்கக்கூடாது என்று ஒரு எழுதாத சட்டம் இருந்தது. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? கோயில்களையும் உயரமான கோபுரங்களையும் அதன் மேல் இருக்கும் கலசங்களையும் பார்த்திருப்பீர்கள். அதன் பின் ஒளிந்திருக்கும் ஆன்மீக உண்மை தெரியவில்லை. ஆனால் அதன் பின் எவ்வளவு பெரிய அறிவியல் ஒளிந்திருக்கிறது என இப்பொழுதுதான் தெரிகிறது. கோபுரத்தின் உச்சியில் தங்கம், வெள்ளி, செம்பு அல்லது ஐம்பொன்னால் செய்யப்பட்ட கலசங்கள் இருக்கும். இக்கலசங்களிலும் அதில் கொட்டப்படும் தானியங்களும் உலோகங்களும் மின்காந்த அலைகளை ஈர்க்கும் சக்தியை கலசங்களுக்கு கொடுக்கின்றன. நெல், உப்பு, கேழ்வரகு, தினை, வரகு, சோளம், மக்காச்சோளம், சலமை, எள் ஆகியவற்றை கொட்டினார்கள். குறிப்பாக வரகு தானியத்தை அதிகமாக கொட்டினார்கள். காரணத்தை தேடி பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. வரகு மின்னலை தாங்கும் அதிக ஆற்றலை பெற்றிருப்பது என இப்பொழுதைய அறிவியல் கூறுகிறது. இவ்வளவுதானா? இல்லை. 12 வருடங்களுக்கு ஒருமுறை குடமுழக்கு விழா என்ற பெயரில் கலசங்களில் இருக்கும் பழைய தானியங்கள் நீக்கப்பட்டு புதிய தானியங்கள் நிரப்பப்படுகிறது. அதை இன்றைக்கு சம்பிரதாயமாகவே மட்டும் கடைபிடிக்கிறார்கள். காரணத்தை தேடினால் அந்த தானியங்களுக்கு 12 வருடங்களுக்குத்தான் அந்த சக்தி இருக்கிறது. அதன்பின் அதன் செயல் இழந்து விடுகிறது. இதை எப்படி அப்பொழுதே அறிந்திருந்தார்கள் நம் முன்னோர்கள்? ஆச்சரியம்தான். அவ்வளவுதானா? அதுவும் இல்லை. இன்றைக்கு பெய்வதை போன்று 3 நாட்களா மழை பெய்தது அன்று தொடர்ந்து 3 மாதங்கள் பெய்தது. ஒருவேளை தானியங்கள் அனைத்தும் நீரில் மூழ்கி அழிந்து போனால் மீண்டும் எதை வைத்து பயிர் செய்வது? இவ்வளவு உயரமான கோபுரத்தை நீர் சூழ வாய்ப்பில்லை. இதையே மீண்டும் எடுத்து விதைக்கலாமே. ஒரு இடத்தில் எது மிக உயரமான இடத்தில் அமைந்த இடிதாங்கியோ அதுதான் முதலில் எர்த் ஆகும். மேலும் அது எத்தனை பேரை காப்பாற்றும் என்பது அதன் உயரத்தை பொறுத்தது. அடிப்படையில் கலசங்கள் இடிதாங்கிகள். உதாரணமாக கோபுரத்தின் உயரம் 50 மீட்டர் என்றால் 100 மீட்டர் விட்டம் வரைக்கும் பரப்பில் எத்தனை பேர் இருந்தாலும் அவர்கள் இடிதாங்காமல் காக்கப்படுவார்கள். அதாவது சுமார் 75,008 மீட்டர் பரப்பளவில் இருக்கும் மனிதர்கள் காப்பாற்றப்படுவார்கள். சில கோயில்களுக்கு 4 வாயில்கள் உள்ளன. அது நாலாபுறமும் 75,000 சதுர மீட்டர் பரப்பளவை காத்து நிற்கிறது. இது ஒரு தோராயமான கணக்குதான். இதைவிட உயரமான கோபுரங்கள் இதைவிட அதிகமான பணிகளை சத்தமில்லாமல் செய்து வருகின்றன. எனவேதான் நம் முன்னோர்கள் நமக்காக சொல்லியிருக்கிறார்கள், கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.